உங்க அம்மா அப்பாவுக்கு நாளைக்கு வெட்டிங் டேன்னு சொன்னீல்ல, ஒரு லட்ச ரூபா ஆனாலும் சரி நல்ல கிஃப்டா வாங்கி வை.
எதுக்குங்க அதெல்லாம்? சும்மா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு பிரசாதத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
எதுக்கு என் தங்கச்சி கூப்பிடுறா? சொல்லுமா.
அண்ணா, அவருக்கு அடிபட்டதுல ஆப்ரேஷன் பண்ணணுமாமா. ஒரு லட்ச ரூபாய் கட்ட சொல்றாங்கண்ணா. எங்கேயுமே பணம் ரெடி பண்ண முடியல. எனக்கு பணம் ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்க முடியுமாண்ணா? நான் மறுபடியும் கூட கொடுத்துட்றேண்ணா.
இப்ப திடீர்னு ஒரு லட்சம் வேணும்னா நான் என்னங்க பணம் அச்சடிச்சுக்கிட்டே இருக்கிறேன்? ஆ? போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் பாரு, போ போய் போன.
எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? அண்ணி என்ன கேட்டாங்க? உங்க மச்சாக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அதுக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் வேணும்னு கடனா தானே கேட்டாங்க. என்ன உங்க உசுரியா கேட்டாங்க? இப்படி குதிக்கிறீங்க?
கேட்கறப்பெல்லாம் கொடுத்து பழக்கணும்னா அதே பழக்கமாயிரு. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் தொட்டதுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பா.
மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்களா? என்னங்க பேசுறீங்க? அவங்க உங்க தங்கச்சி, அவங்களுக்கு கேக்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. கொடுக்கற அளவுக்கு நீங்க இருந்தா கொடுத்துதான் ஆகணும். என் தம்பி கல்யாணத்துக்கு நான் ஒரு பவுன் போட்டா போதும்னு நினைச்சேன். ஆனா நீங்க கேட்காமயே அஞ்சு பவுன் கொண்டு போய் போட்டீங்க. உங்க தங்கச்சி பொண்ணோட திரட்டிக்கு நான் அஞ்சு பவுன் போடணும்னு மனசுல நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க நம்ம கிட்ட வசதி இருந்தும் கஞ்சத்தனமா அரை பவுன் கொண்டு போய் போடுறீங்க. ஏன்னா என் தம்பி வசதியானவன், உங்க தங்கச்சி வசதி இல்லாதவங்க. அதுதானே உங்க பார்வை. அண்ணன் தங்கச்சி பாசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தங்கச்சி வலிக்குதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி துடிச்சு போய் அண்ணன் அங்க நிக்கணும். அண்ணனுக்கு ஒண்ணுனா தங்கச்சி முதலாளா வந்து நிக்கணும். இதுதாங்க உண்மையான ரத்த பாசங்கிறது. இப்படி உங்களை மாதிரி தங்கச்சி அள வச்சு வேடிக்கை பாக்குறதாங்க பாசங்கிறது. இதெல்லாம் உங்களை சொல்லி தப்பில்லைங்க. சின்ன வயசுலயே உங்களையும் உங்க தங்கச்சியும் தனித்தனியா ஹாஸ்டல்ல சேர்த்தாங்களே உங்க அப்பா அம்மா, அவங்கள சொல்லணும். அதனாலதான் உங்க பாசமெல்லாம் இப்படி இருக்கு. நீங்களே சரியான அண்ணனா இல்லைன்னா நாளைக்கு உங்க பிள்ளையும் உங்க மகளுக்கு எப்படி சரியான அண்ணனா இருப்பா?
பணம் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனே, கொண்டாந்து கொடுக்கணுங்கிற அறிவு வேண்டாம். இந்த சில்லற காசு வேற நான் சும்மா சும்மா போன் பண்ணி கேட்கணுமா?
அண்ணி, பணத்துக்காக நீங்க எங்கேயும் அலைய வேண்டாம். அண்ணனுக்கு ஆபரேஷன் பண்ண ரெடி பண்ண சொல்லுங்க, நாங்க பணம் கொண்டு வரோம். தைரியமா இருங்க அண்ணி, நாங்க இருக்கோம். ஏங்க அலறீங்க?
என் தங்கச்சி கிட்ட நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்ற அளவுக்கு நான் கேவலமா நடந்துக்கிட்டேனே.
யாரு சொன்னா என்னங்க, நான் சொன்னதும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. வாங்க, ஆபரேஷன் முடிய வரைக்கும் கூட இருந்து பார்த்துட்டு வருவோம்.
ஒரு வார்த்தை என் தங்கச்சி கிட்ட நானும் பேசிட்டாடா.
அண்ணா சொல்லுங்கண்ணா. அண்ணா, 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 நான் பேசுறது கேக்குதாங்கண்ணா?